இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உட்காருங்க, சேர்ல இருக்கு பாருங்க, முன்னாடி வாங்க, வந்து உட்காருங்க. அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கு நவம்பர் 26 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் சட்டம் உருவாக்கிய நாள். இந்த நாளில் அரசியலமைப்பு சட்டம் 75 நூல் வெளியீட்டின் முதற்கட்ட நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் வரவேற்று பேசியிருக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் வன்னியரசு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை நிலையாளர் அருமை சகோதரர் பாவர் பாலசிங்கம் அவர்களுக்கும், இந்த நிகழ்வு தலைமையேற்று நடத்தி புத்தகத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழன் அவர்களுக்கும், இந்த நூலினுடைய ஆசிரியரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் டாக்டர் ரவிக்குமார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நூல்களை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் அருமை அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், எழுச்சி தமிழர் நூல் வெளியிட்டு நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய செய்தி தொடர்பாளர் அருமை அண்ணன் கோபண்ணா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நூல்களை பெற்று வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய தோழர் TSS மணி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தம்பி கரிகால் வளவன், வேளச்சேரி இளையா, பொன்னி வளவன், வழக்கறிஞர் சாரநாத், ஞான முதல்வன் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களுக்கும், அப்புன் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் சகோதரர் சங்கத்தமிழ் ஆதிகுடி உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு நேரம் இந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் பொறுமையாக காத்து இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்காக மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கிய தம்பி விடுதலை ராஜேந்திரன் உள்ளிட்ட தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக.